திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடல் எண் 8 திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான். அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடை அப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தாருள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதும் காணம்மானாய். செப்பு கலசம் போன்ற முளைகளை உடைய உமையவளின் வலப்பாகத்தில் விளங்கும் தென் திசையில் நின்றிருக்கும் எங்கள் திருப்பெருந்துறையில் விளங்கும் ஈசன் அதனை அறிந்து தவறாமல் அவன் திருவடியை பற்றி தவம் செய்வார் உள்ளத்தை அன்பினால் உருக்கும் தன்மையுடைய வள்ளல். அவன் விளங்கும் அத்தென் பாண்டி நாட்டை உணர்ந்து தவம் செய்யும் ஞானிகளுக்கு சிவலோகம் இதுவெனவே காட்டி பேரின்பம் கொடுப்பவன். பற்றற்ற நீரில் சடாமுடியுடன் விளங்கும் எங்கள் தந்தையாகிய கங்காதரனின் ஆனந்தம் அளிக்கும் திருவடிக்கே தங்களை ஒப்படைத்துவிட்டு அதிலேயே ஒன்றியிருக்கும் உத்தமர்கள் உள்ளங்களில் உள்ளொளியாக மிளிர்கின்றான். அதற்கு அப்பாலுக்கு அப்பாலாய் விளங்கும் நம் அப்பனையே நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். மைப்பொழியும் கண்ணி கேள் மாலயனோடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவியாட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோட்டமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதும் காணம்மானாய். அஞ்சனமை தீட்டிய கண்களையுடைய பெண்ணே கேள். திருமாலும் பிரம்மாவும் இந்திரனும் பன்றி அன்னம் மயில் என்று வேறு பிறவிகள் எடுத்து தேடியும் காண இயலாத ஈசன் என்னையும் ஒரு பொருளாக்க தானே குருவாக வடிவெடுத்து வந்து உபதேசம் செய்தான். தனது வற்றாத கருணை எனும் இன்னருளால் இப்பிறவியிலேயே நான் இனி பிறவாத இரவா நிலை கொடுக்க ஆட்கொண்டு காத்து நின்றான். மெய்ப்பொருளாய் கண்ணில் தோன்றி தானே நித்தியமான அழியாத வஸ்து என உணர்த்தி வைத்தான். எப்பொருளுக்கும் தானே ஆதாரமாகி தோன்றியுள்ள யாவையும் தன்னிடமிருந்தே வந்தது என்பதையும் அவை யாவுக்கும் வீடு பேராய் இருப்பது தன் திருவடியே என்பதையும் காட்டி அருளினான். அம்மெய்ப்பொருளாய் நின்ற நம் சிவனை உணர்ந்து நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.